ശ്രീലങ്കർ പോകും ഇടത്തോടെ സ്ഥലം வணக்கம் முருகளை இன்னைக்கு நாங்க எங்க இருக்கிறோம் சொன்னால் வடமாகத்துல இரண்டாவது மிகப்பெரிய ஒரு விமான படை இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் இது எங்க இருக்குன்னு சொன்னால் வட்டக்கட்சியில இருக்குது வட்டக்கட்சியில பாத்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வட்டக்கட்சி ராமநாதன் புரத்துல இருந்து ஏறத்தால ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்குள்ள வரும்போது இந்த விமான தளத்துக்கு வரக்கூடியதாக இருக்கு இது ஆரம்ப காலத்தில் இயக்க கட்டுப்பாட்டில் இருந்த இது இந்த இடம் தற்போது பிரமாண்டமாக அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கிறாங்க அதைத்தான் நாங்க காணொலியாக காட்சிப்படுத்தியிருக்கிறோம் இரணை மடு விமானப்படை தளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சிலிருந்து ஒன்பது தசம் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது இந்த விமான நிலையம் முதலில் விடுதலை புலிகளினால் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இது அமைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை இராணுவத்தினால் இது கைப்பற்றப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் திகதி இலங்கை விமானப்படை தளமாக இது மாற்றப்பட்டது தற்போது இது விமானப்படைத்தளம் சிவில் மற்றும் இராணுவ பயன்பாடுகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது இந்த ஓடுதளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறு மீட்டர் ஏறதால ஒன்றரை கிலோமீட்டர் நீளமும் இருபத்தைந்து மீட்டர் அகலமும் கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்குது சி நூற்றி முப்பது ஏஎன் முப்பத்தி ரெண்டு போன்ற பெரிய விமானங்களையும் கையாளும் திறனும் கொண்ட வகையில் அமைக்கப்படும் ஸ்ரீலங்கா ஏர்ஃபோர்ஸ் இரணை மடு இந்த சந்திலிருந்து திரும்பி இந்த பாலத்தோட போக போறோம் ராமநாதன்புரம் சென்ற குழேஜா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு It's the Tamil from having ஒரு மடமும் இருக்குது நினைக்கும் வலைய ஒரு திகழ்ச்சி இருக்குது மண் ஏற்றி வளர்க்க

இது இது என்ன வைரவர் கோயில் இல்ல அது அய்யனார் கோயில் ஐயனார் கோயில் ஐயோ ஐயனார் கோயிலுன்னு அவரு கேளுங்க அவரு இங்க ஆதிவாசி மாதிரி ஒரு படையாள் அப்படியா அத கேக்குறாரு தோணுவோம் ஓ கேக்குறாரு ஐயா வணக்கம் ஐயா நீங்க வாங்க வாங்க கேக்குறாரு என்ன தெரியாது என்ன ஏர் ஃபோர்ஸ் இது உங்களுக்கு தெரியாதா உங்க கூட தெரியாது நீங்க எது என்னன்னு நினைச்சு தெரியாது நீங்க

ராமநாதன்புரம் மகாவித்யாலயத்தில இருந்து வந்து கொண்டிருக்கோம் இதுல இருந்து நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும் இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நாங்க போகணும் அஞ்சுன்னா அதுல இருந்து அஞ்சு ஒரு ரெண்டு கிலோமீட்டரா வருமேண்ணா

இதுக்கு அழகா பிள்ளையா இதை மட்டும் காப்பேட் காப்பேட்டு கங்கால பாத்தீங்கன்னு சொன்னால் கிரவல் தான் இருக்கு சும்மா மண் இங்க இருந்துதான் ஏற்றி கொண்டு போறாங்க இது வந்து அனுமதிக்கப்பட்ட இடம் நினைக்கிறேன் அதாவது இந்த பாதையில வந்து தூசு படியாம இருக்கிறதுக்காக தண்ணி தெளிச்சிருக்கிறாங்க இதுல இதுக்குள்ள நல்ல ஒரு பிளே கிரவுண்ட் இருக்குது காடு நேரங்கள நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள வர முடியாது இப்படி பிரச்சனை இருக்கும்

என்ன காத்துக்குள்ள உலக புரிய விமான நிலையம் என்ன இது இயக்கம் இருந்த காலத்தில் அவங்க பயன்படுத்தப்பட்ட

போக முடியுமான்னு தெரியல ஒரு செக் போஸ்ட் ஒன்று செக் போஸ்ட் தாண்டி அடுத்து தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறேன் ஒரு சில கோவிலும் இருக்கிற பெரிய குடும்பம் கால அப்படியா இதுக்குள்ள ஒரு பெரிய குளம் ஒண்ணு ஒற்றை மாதிரி தெரியும் இந்த இடம். இருந்து பார்க்கலாம். ஓ சரி சரி. இதை அமைக்கிறாங்க போல இந்த இது கடுமையாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது குளத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு இடம் தான் இந்த இடம் பாத்தீங்கன்னு சொன்னால் இங்கே அதிகளவு கிரவல் வந்து காணப்படுது தான் முக்கியமான இடங்களுக்கு கிரவல் கொண்டு போய் பாதைகள் அமைக்கிறதுக்கான வேலை திட்டம் செய்து கொண்டு உண்மையிலே இங்கே பாருங்க அந்த இடம் எப்படி இருக்கு மேடு என்ன ஓகே இந்த மாதிரி காணப்படுறது ஓகே இது இந்த ஆஃப் ஹோஸுக்கு போடுறதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு இடம் இருக்கு இதையும் காட்டிட்டோம் போ ஓகே இப்ப தொடர்ந்து நாங்கள் தான் போக போறோம் இந்த பக்கமும் காட்டுக்குள்ள போறதுக்கு

இதுக்குள்ள நாங்க நினைச்சபடி உள்ள கன்னி வெடியை அகற்றுவதற்கான திட்டம் நடந்து கொண்டிருக்கு இதுக்குள்ள நினைச்சபடி போக முடியாத இதுக்குள்ளதான் நடக்கணும் அந்த அவங்க போட்டிருக்க அந்த எல்லைக்குள்ளதான் நடக்கணும் இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க வணக்கம் இந்த வந்தீங்களா விரைவுக்கு வந்தீங்களா அப்படியா என்னத்துக்கு சரி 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 கற்பனை வேணாம் எல்லா ஓகே இதே போல் இந்தாலேயும் இந்த மண் அகல்வூர் நடந்து போட்டுருக்கேண்ண இது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இடங்கள் இதெல்லாம் இந்த கண்ணிவிடி இந்த குச்சி அடிச்சு அடித்து வச்சிருக்கிறாங்க என்ன பஸ் ஒன்று நிற்குதாக்கு வந்துட்டோம் நாங்க இலங்கை விமானப்படை இரணைமடு

இருக்குது அந்த மற்ற ஓகே இதுல அந்த ஒரு காசும் ஒரு எடுத்து கொடுவோம் அறுபத்தி ஒம்பது இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது அறுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு இருபத்தி ஒம்பது ஓகே ஆப்போஸ்க்கு வந்து ஒரு ஐநூறுபா காசு எடுத்துருக்கா ரெண்டு நம்மட காட்டுக்குள்ளே வந்து ரைட்டு எப்படி இருக்குண்ணா ஓகே மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்கால போக முடியாது ஓ உள்ளே போக முடியாது ஸோ இந்த இடத்தோட ஸ்டாப் இந்த இடத்தோட ஸ்டாப் பண்ணிருக்கிறாங்க அங்கால் போக முடியாது பட்டு இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குதுங்கிறத நாங்கள் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் எடுத்துக்காட்டோன்னா இப்போ வெளியிடும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சி நூற்றி முப்பது வகையைச் சேர்ந்த ஒரு விமானம் தரையிறங்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும் இது அங்க கடமையில் இருக்கிற ஒரு இராணுவ வீரரிடமிருந்து பெறப்பட்ட ஒரு காணொலி இதில் இணைச்சிருக்கிறான் இரணைமிட விமான நிலையத்தில் இந்த மாதிரியான விமானங்கள் வந்து போவது இந்த காணொலி மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இதுதான் அந்த ஓடுதலம் அதையும் நாங்கள் இணைச்சிருக்கிறோம் ஸ்ரீலங்கா